மாங்காய் சாதம் செய்யறதுக்கு மாங்காவை ஒட்டு மாங்காயை எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மேல் தோலை சீவி எடுத்துக்கணும். மாங்காய் தோலை இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துட்டு இந்த சீவலில் வச்சு இப்படி நைஸாக சீவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பொடியை சீவி எடுத்துக்கணும். மாங்காய் சாதம் செய்யறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன். 3 பச்சை மிளகா, 3 காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்துக்கணும். டிஃப்ரெண்ட்டான மாங்காய் சாதம் சூப்பராக இருக்கும். மஞ்சப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கணும். இதெல்லாம் வறுபட்டு வந்ததும் நம்ம பொடியாக சீவி வச்ச மாங்காயை இதில் சேர்த்துக்கணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கணும். சால்ட் உப்பு சேர்த்துக்கணும். சால்ட் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டு ஒரு 15 நிமிஷம் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
இது கூடவே கொஞ்சம் சாதத்தை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும்.
நல்லா கலந்து விட்டு உப்புலாம் நல்லா ஒன்றா சேர்ற மாதிரி கலந்து விட்டுடணும்.
சுட சுட சூப்பராக மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கடலப்பருப்பு வடையோட சாப்பிட சூப்பராக சுவையாக இருக்குது.